வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தாராசுரம் ஊரில் ஐராவதேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். மீண்டும் ஏற்கனவே உங்களுக்கு ஃபஸ்ட் பார்ட்டில் போட்டிருப்பேன். அந்த பார்ட்டில் பார்க்காதெல்லாம் இதில் நீங்கள் பார்க்கலாம். பார்க்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு சிவனை தரிசனம் செஞ்சுட்டு அடுத்து அம்மன் கோயில் உங்களுக்கு இருக்குது, அதையும் போய் காமிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஐராவதீஸ்வரர் கோயிலோட இசை படிக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உள்ளே இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் அந்த இசை படிக்கட்டு. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க க்ளோஸாக. ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இசை படிக்கட்டு. ஆனால் நிறையா பேர் எல்லாம் கல்லை தூக்கி போட்டு சேதம் அடைஞ்சு சே சேதம் அடி ஆக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவே எல்லாம் கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. இது பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஐராவதேஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடியே நந்தி பவன் இருக்குது. அந்த நந்தி பவன் கோயிலுக்கு போகிற அந்த படிக்கட்டில் பாருங்கள், சின்ன சின்ன ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கேப்பில் இந்த படிக்கட்டில் எவ்வளோ சிற்ப கலைகள் நுணுக்கத்தோட அமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த சிற்ப கலைகள்லாம் என்ன சொல்கிறது, அந்த பாரம்பரிய கலைகள் பறைசாத்துற மாதிரி சிற்ப கலைகளை வடிவமைச்சிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு பா காமிக்கணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த கோயிலோட நந்தி பகவான் பாருங்கள். ரொம்ப அற்புதமாக அவ்வளோ பெருசாக இதுக்குன்னு தனியாக மணிமண்டபம் அமைச்சு வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொடிக்கம்பம் இருக்குது. அந்த கொடிக்கம்பம் அடியில் பாருங்கள், அந்த பல வகையான பூதகணங்களோட சிற்பங்கள் நிறையா இருக்குது. இதுதான் அந்த கோயிலோட கொடிக்கம்பம் பாருங்கள். இந்த கோயிலோட அடித்தளத்தை வியூ பாருங்கள். ஐராவத தேர் மாதிரியே ஐராவத சக்கரம் அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட ஃபுல் வியூவை பாருங்கள். ரொம்ப அவ்வளோ பிரம்மாண்டமாக சிற்பக்கலை நுணுக்கத்தோடு இருக்குது. உங்களுக்கு போன வீடியோவில் பார்க்காத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கலாம்.
வாங்க கிட்ட போய்ட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சிற்பம் இருக்குது பாருங்கள். இது யார் என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு முனிவர் தலையில் வந்து குடுமியை பிடிச்சி இழுக்கிற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த படிக்கட்டை பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்துக்கு போகக்கூடிய மெயின் படிக்கட்டு. இந்த படிக்கட்டில் சில சிற்ப நுணுக்கங்கள் பண்ணியிருக்காங்க, காமிக்கிறேன் பாருங்கள் க்ளோஸாக. இது என்ன சிற்பம் அப்படின்னு தெரியுது பார்த்தீங்களா? கோபுரத்தில் உள்ள சைடில் இந்த மாதிரி சிற்பம் வடிவமைச்சிருப்பாங்க. அதே போல் ரெண்டு இன்ச்சு கேப்பில் கூட சிற்ப கலைகள் நுணுக்கத்தோடு பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க தூண்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ சிற்பக்கலை நுணுக்கத்தோடு இருக்குது. ரொம்ப பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. இருக்க பல தூண்களை பார்த்தீங்கன்னா யாழி சிலை அமைச்சிருக்காங்க. அந்த யாழி சிலை உயிரோடு இருந்தால் எப்படி நம்ம மனசை கவருமோ அந்த மாதிரி தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கோயிலில் பேக் சைடு கூட அவ்வளோ பிரம்மாண்டமாக அமைச்சிருப்பாங்க. ஏன்னா எந்த கோயிலும் இந்த மாதிரி பேக் சைடுலாம் அவ்வளோதான் காமிச்சிருக்க மாட்டாங்க. இதில் அந்த பின்பகுதி வால் பகுதிலாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்க தூண்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ சிற்பக்கலை நுணுக்கத்தோடு வடிவமைச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன சிற்பம் அப்படின்னு தெரில, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு சிற்பக்கலை தூண் தூணில் அது ஒரு போஸோடு உட்காந்துருக்காங்க. இது என்ன ஒரு இதுன்னு தெரில. இது பார்த்திங்கன்னா பரதக்கலை, அதே மாதிரி பாரம்பரிய இசை கருவிகளை வச்சு ஆடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே நிறைய சிற்பக்கலைங்க அவ்வளோ நுணுக்கத்தோடு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தஞ்சு இதில் எவ்வளோ சிற்பம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே இருக்க ஒரு தூண் பகுதியில் பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் மாதிரி இருக்குது. அதாவது சுற்றி விட்டால் சுற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் இப்போ எதுவும் இயங்குறதில்ல. அவ்வளோ பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்க பார்க்க. இந்த கோயிலை ஃபுல் ஸ்ட்ரக்சரை பார்க்குறவ அவ்வளோ சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ராஜ கோபுரம்னு பார்க்கவே அவ்வளோ நம்ம தஞ்சாவூர் கோபுரம் மாதிரியே தெரியுது.
ஃபோட்டோ பார்த்துட்டு எந்த மொபைலாலையும் முடியாது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், நந்தி பகவான் பூதகணங்களோட இசைக்கருவியோடு போயிட்டுருக்க மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐராவதேஸ்வரர் கோயில் பின்னாடி இருக்க மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிற சீலிங்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக சிற்பக்கலை நுணுக்கத்தோடு அமைச்சிருக்காங்க. அது நீங்கள் பார்த்தாவே தெரியும் எவ்வளோ கோர்வையாக எவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அது பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். சரி பார்த்தீங்கன்னா அங்கே கல்லுலேயே ஜன்னல் இருக்குது. ஏற்கனவே போன வீடியோல காமிச்சிருப்பேன். அதான் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்க. இங்கே இருக்க தூண்கள் எல்லாமே அவ்வளோ நேர்த்தியாக அவ்வளோ சிற்பங்கள் நுணுக்கத்தோடு அங்கங்கே நிறைய தூண்கள் அமைக்கப்பட்டிருக்குது. உள்ளார ஒரு பாருங்கள் பலிபீடம் இருக்குது, ரெண்டு சிவலிங்கம் இருக்குது. இது என்ன சிவலிங்கம் அப்படின்ட்டு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயில் புல் கோபுரத்தை பாரு, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க நான் கொஞ்சம் பார்த்துட்டு இருங்க போல் இருக்குது. ஆ அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த கோபுரத்தை பார்க்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்க தூண்கள்லாம் பாருங்கள். அந்த மண்டபத்தில் சுற்றி வர மண்டபத்தில் பாருங்கள், அவ்வளோ நேர்த்தியாக அவ்வளோ நேர்கோட்டில் இவ்வளோ தூண்களும் வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் எந்த தூணுமே பார்த்திங்கன்னா சிற்பக்கலைகள் இல்லாமல் ஒரு தூண் கூட கிடையாது. அவ்வளோ பிரம்மாண்டமாக சிற்பக்கலை நுணுக்கத்தோடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதேமாதிரி இந்த கோயில் வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனோட வாகனம் ஐராவத யானை வந்து துர்வாசர் முனிவர்கிட்ட சாபம் பெற்றதுனால கருமை நிறம் அடைஞ்சு இங்கே வந்த கோயில் கோயிலுக்கு வந்து தான் அந்த வெள்ளை நிறம் மறுபடியும் நிவர்த்தி ஆயிருக்கு, சாபம் நிவர்த்தி ஆயிருக்கு. அதான் இந்த கோயிலோட வரலாறு. வெள்ளையாக இருந்த யானை கருமை நிறம் அடைஞ்சு சாபத்தினால இந்த கோயிலில் வந்து கோயில் சிவனிடம் முறையிட்டு சாப நிவர்த்தி அடைஞ்சிருக்கு அந்த யானை. அதான் ஐராவத யானை, ஐராவதீஸ்வரர் கோயில் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த கோயில் அடித்தளமே பார்த்திங்கன்னா இந்த என்னது இந்திரனோட வாகனம் அந்த தேர் போலயே அமைஞ்சிருக்கும். அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே அந்த காமிச்சிருப்பேன், சக்கரத்தோட யானை வாகனத்தோடு இருக்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் அந்த கோயில் பார்க்க. உங்களுக்கு சொன்ன மாதிரி போன வீடியோவில் இல்லாதெல்லாம் இந்த வீடியோவில் இருக்கும். கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எட்டு சிற்பங்களுக்கு மேலே இருக்குது. இது என்ன யாரோட சிற்பம் அப்படின்னு தெரில. ஆனால் அறுபத்தி நாலு நாயன்மார்களா இல்லை என்ன ஒரு சிற்பம் அப்படின்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ குட்டி சைஸில், அதாவது அரை அடி கேப்பில் தான் இருக்குது. பத்து இன்ச்சு கேப்பில் இவ்வளோ சிற்பம் உருவாக்கி அமைச்சிருக்காங்க. இது என்ன சிற்பம் அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரோட சிற்பம், யார் யாரோட சிற்பம் அப்படின்னு தெரியல. தமிழ் கல்வெட்டு கூட இருக்குது பாருங்கள். இது மாதிரி என்ன சிற்பம்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸுங்க. ஏன்னா ஒவ்வொரு கமெண்ட் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக அமையும். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஒரு தலை கொண்டு ரெண்டு உடம்பு உள்ள இருக்குது. இது என்னன்ட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த சிற்பம் பாருங்கள், ஒரு யானை வடிவத்தை உங்களுக்கு காமிக்கிறது காமிக்கும். உங்களுக்கு தெரியுதா? அடுத்ததை காமிக்கிற பாருங்கள். பண்ணு. இப்போ பாருங்கள், ஒரு நந்தி பகவானோட சிற்பம் மாதிரி உங்களுக்கு தெரியும். பார்க்கவே பாருங்கள், அவ்வளோ கண்ணை கவர மாதிரி அவ்வளோ எப்படி இவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு தெரியல. ஒரு தலை ரெண்டு உடம்பு கொண்டது ஒரே இதில் அமைச்சிருக்காங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐராவதீஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு அடுத்து அம்மன் கோயிலை பார்க்க வந்திருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐராவதீஸ்வரர் கோயில் பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அம்மன் சன்னதி பார்க்க வந்திருக்கோம். அம்மன் சன்னதிக்கு போகிறதுக்காக வழி போ போர்டு வச்சுருக்காங்க. இது கோயிலோட என்ட்ரன்ஸ் பாருங்கள். வாங்க கோயிலுக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். கோயில் என்ட்ரன்ஸில் பாருங்கள், இந்த கோயிலை பார்க்கவே அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க யாழி சிலை பாருங்கள், மிரட்டுற மாதிரி இருக்குது யாழி சிலை. அந்த இந்த கோரப்பல்லோட எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நிறையா சிற்பங்கள் இருக்குது. ரொம்ப பார்க்கவே இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு போல் இருக்குது. அதே மாதிரி இந்த யாழி சிலை பார்க்கவே என்ன சொல்கிறது, மிரட்டுற மாதிரி இருக்க கோரப்பல்லோடு இருக்குது, எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். அம்மன் சன்னதி மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி பகவான் இருக்கார், பிள்ளையாரும் இருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், அம்மன் சன்னதியோட மூலஸ்தானம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த யாழி சிலை பாருங்கள், ஒரு யாழியை மேலே ஏறி அந்த யாழியை விரட்டுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கீழே அதுக்கு கீழே பாருங்கள், காலாளி யாழியை அந்த தா கயிறை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சிற்பக்கலைகள்லாம் பாருங்கள், நம்ம தத்ரூபமாக எப்படி நம்ம இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குது. இந்த கோயில் சைடு பேக் சைடு பார்த்தீங்கன்னா கட்டகட்டமாக பூ டிசைன் அமைக்கப்பட்டு எவ்வளோ அருமையாக கல் இந்த கல்லுலேயே செதுக்கியிருக்கான்னு பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு அமைப்பில் பாருங்கள், தாம்பரம் முட்டு போலயே அமைச்சிருக்காங்க. ரொம்ப பார்க்க அருமையாக இருக்குது. முன்னாடி ஒரு இது காமிச்ச மாதிரி இங்கே டிசைன் பாருங்கள், கல்லிலே கலைநயம் கண்ட அப்படின்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த டிசைன் வடிவமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆங்கிள் இருந்து பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் இந்த கோயிலோட ராஜ கோபுரம். அதே மாதிரி இங்கே ஒரு சிற்பம் பாருங்கள், ஒரே பாக்ஸ்குள்ளார ஒரு சிங்க முகம் கொண்ட யாழின்னு தெரியல, இல்லை சிங்கமான்னு தெரியல. அதே மாதிரி யாழியோட அமைப்பும் ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. ஒரே பாக்ஸ்குள்ளார ஒரு அம் வடி அமைச்சிருக்காங்க. இங்கே ஒரு கோயில் பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த கோபுரோட கோபுரத்தோட வடிவமைப்பை ஒரு சின்ன பாக்ஸ்குள்ளேயே அவ அடக்கி அடக்கி அடக்கியிருக்காங்க, வடிவமைச்சிருக்காங்க. பார்க்க தெரியுங்களா உங்களுக்கு? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா நாலு வ நாலு கட்டமைப்பில் நாலு வடிவத்தில் அமைச்சிருக்காங்க. ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் ரெண்டு இருக்கும், இல்லைன்னா ஒன்று தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நாலு அந்த என்ன சொல்கிறேன்னா சதுர வடிவில் அமைச்சிருக்காங்க இந்த ராஜ கோபுரத்தை. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் கோயிலில் ஒரு வித்தியாசமாக அபிஷேகம் நீர் வந்து வெளியேறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாழி சிலையிலேருந்து வெளியே வர மாதிரி அமைய வடிவமைச்சிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே, அவரை கண்ணை கவர்ற மாதிரி இருக்குது. தெரியுங்களா உங்களுக்கு? முன்னாடி காமிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா யா யாழி சிலையும் சிங்கம் முகம் கொண்ட சிங்கமும் யாழி சிலை மேலே சிங்கம் கை வச்சிருக்க மாதிரி, அதை கால் வச்சிருக்க மாதிரி இருக்குது அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்று பார்க்க எவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கமும் யானையும் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க.
இந்த சிற்பம்லாம் ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க என்னன்னு சொல்கிறது, அவ்வளோ நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்குது. யானையை வந்து சிங்கம் வந்து தாக்குற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அந்த யானை அலறதை பா அலற மாதிரி அலறுனா எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குது. இங்கே ஒரு யாழி சிலை இருக்குது பாருங்கள். ஏன்னா இதில் வந்து சிங்க முகம் மட்டும்தான் இருக்குது, ஆனால் தந்தம் கிடையாது. இங்கே வந்து ஒரு தீர்த்த கிணறு கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன தீர்த்தம் அப்படின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் பார்த்தீங்கன்னா பாம்புகள் ஒன்றோட ஒன்று பின்னி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா?
அதே போல் இந்த ஜன்னலை பார்க்க அந்த பாம்புகள் வந்து ஒன்றோட ஒன்று கயிறு நம்ம பின்னி இருந்தால், நம்ம வலை எப்படி பின்னிருந்தால் பின்னல் இருக்குமோ அதே போல் பின்னலோடு இருக்குது பாருங்கள். அதுதான் ரொம்ப மிகப்பெரிய ஒரு அதிசயமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் சிற்ப நுணுக்கமாக மிக அற்புதமாகவும் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பேக் சைடு எல்லாமே சுற்றிலுமே யாழி சிலை தான் அதிகமாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ என்ன சொல்கிறது, ஒவ்வொரு யாழி சிலையும் அவ்வளோ நிற்கிற மாதிரி, அதான் நேராக ரெண்டு காலையும் தூக்கிட்டு நின்னா எப்படி இருக்குமோ அதே போல் மிரட்டுற மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே இருக்க படிகளில் கூட அவ்வளோ சிற்பக்கலைகள் நுணுக்கத்தோடு பண்ணுங்க. அரை அடி கேப்பில், அதாவது ஆரஞ்சு கேப்பில் இவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சிற்பக்கலைகளோடு பண்ணியிருக்காங்க. யாழி சிலை தான் அதிகமாக வடிவமைச்சிருக்காங்க. தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை அம்மனுக்கு வந்து அந்த என்ன சார் பாசனம் வீசுகிற மாதிரியே வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் சிதலம் அடைஞ்சு கிடக்கு பாருங்கள். யாழியோட கோர பல்லு பாருங்கள், எவ்வளோ என்ன சொல்கிறது, எவ்வளோ தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இந்த யாழியோட அந்த முடிகள், அதாவது ரோமம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக நே நேர்த்தியாக சுருண்டு சுருண்டு இருக்க மாதிரியே உண்மையாலும் அந்த யாழி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் மிரட்டுற மாதிரி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றிலும் ஒரு என்ன சொல்கிறது, தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி, அதாவது நீர் தேங்கி இருக்கிறதுக்காகவே ஒரு வடிகால் வாயு வாய்க்கால் மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அடி மேலே இந்த வாய்க்கால் மாதிரி கோயிலை சுற்றிலுமே வடிவமைச்சிருக்காங்க. இது எதுக்காக அமைச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல.
அதான் பாருங்கள், இந்த நீர் தேங்கி இருந்தால் வெளியேறதுக்காக இல்லை தேக்கி வைக்கிறதுக்காக தெரியல, கோயிலை சுற்றிலுமே இது மாதிரி வாய்க்கால் மாதிரி அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு அடி உயரத்துக்கு. இது தென்னை மரம் இல்லை, பாக்கு மரம் மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு மரம். இந்த கோயிலை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பார்க்கு மாதிரி அமைச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து ஓய்வு எடுக்கலாம் மாட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் பேக் சைடு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நீட்டாகவும் ப பராமரிச்சுக்கிட்டு வர வராங்க. பூங்கா மாதிரி அமைச்சிருக்காங்க. அதாவது பக்தர்கள் ஓய்வு எடுக்கிறதுக்காக மற்றும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மரங்கள்லாம் வச்சு புளியா மரம், பாக்கு மரம் இந்த மாதிரிலாம் நிறையா அமைச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கூட வைத்தீஸ் தம்பி தான் கூட ட்ராவல் பண்ணியிருக்காப்புல. அவரும் வரலாறு சம்மந்தப்பட்ட மற்றும் ட்ராவல் சம்மந்தப்பட்ட வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அவரோட அவரோட சேனலோட லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம இப்போ கோயிலை சுற்றி பார்த்து நம்ம பூங்காவில் ரெஸ்ட் எடுத்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலை ஃபுல்லாக முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது, ஐராவதீஸ்வரர். இங்கே வந்து அம்மன் சன்னதி இருக்குது. இந்த சைடு ரெண்டையும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஏற்கனவே போன பாட்டிலையும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த பாட்டிலும் ஃபுல்லாக உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் போன வாட்டில் பார்க்காதெல்லாம் அந்த ஐராவதீஸ்வரர் கோயிலோட சிற்பக்கலைகளை இந்த பாட்டில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இதை பற்றி மேலும் விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.